இதுக்கு வந்து லீஸ் இருக்குது மூணு வருஷம். இதுக்கு உங்களுக்கு லைசன்ஸும் வேணும்.
நார்மலாக மற்ற பைக் ஓடுற மாதிரியே சும்மா நார்மலாக இருக்குது. Hi friends, welcome to Anusmi vlogs. நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஆரியோளம் சந்தில் நிற்கிறோம். அதாவது ஆரியோளம் வந்து அங்கே ஆரியோளம் சந்தி இருக்குது, இங்கால வந்து வேம்படு சந்தி இருக்குது. அதை வந்து எங்கே நிற்கிறோம்னா ஜாடியாண்ட ஜாடியாண்ட சொல்லி ஷோரூமில் நிற்கிறோம். அந்த ஜாடியா ஷோரூமுக்கு என்ன வந்தாங்கன்னு சொன்னால், இங்கே வந்து எலக்ட்ரிக் பைக் வந்து விற்கிறாங்க. அதாவது வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து கூடுதலாக வந்து ஃபியூச்சரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் பைக்கை விட எலக்ட்ரிக் பைக் தான் இன்றைக்கு வந்து கூட வந்து சேல் ஆகி கொண்டு இருக்குது. யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரிக் பைக்கின் பாவனை தான் கூடவா இருக்குது. அதால் வந்து எலக்ட்ரிக் பைக் சம்பந்தமான சில விஷயங்களை உங்களுக்கு தரலாம்னு சொல்லி தான் வந்திருக்கிறோம். அது சம்பந்தமான சின்ன ஒரு வீடியோ தான். வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள போய் என்னென்ன விஷயம்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிற்கிற எல்லா பைக்கும் வந்து ஜாடியான்னு சொல்லிட்டு அந்த பைக் தான். இந்த ஜாடியா பைக் வந்து சைனாவில தான் செய்கிறாங்க. சைனாவில் செய்கிறாங்க. அதை வந்து இங்கே வந்து இம்போர்ட் பண்ணி விற்கிறது யாருன்னு சொன்னா abans abans கம்பெனி தான் இது வந்து ஃபுல் டீலர்ஷிப் எடுத்து செய்து, அதாவது வாரண்டியும் வந்து அவங்க எல்லாம் செய்கிறாங்க. இது சம்பந்தமான எல்லா பைக்கும் வந்து இங்கே வந்து நிறைய விதமான பைக்குகள் எல்லாம் இருக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதாவது ஆறு ஏழு விதமான பைக் இருக்கு. ஆனால் வந்து இங்க வந்து நாலு விதமான பைக் தான் இருக்குன்னு சொல்றாங்க. இது சம்பந்தமான சின்ன ஒரு வீடியோ தான். அது இந்த ஒவ்வொரு விளக்கமும் அந்த பார்ட்ஸ்கள் வந்து எப்படி எடுக்கிறது, அதாவது ஏதாவது டேமேஜ்னு சொன்னா என்ன செய்யலாம், வாரண்டி பீரியடுக்கு வந்து என்ன நடந்தா என்ன செய்யலாம், இதை வந்து இங்க வேண்டுன்னு சொன்னா என்ன செய்யணும், அது சம்பந்தமான விலைகள், இது இது சம்பந்தமான வீடியோ தான் இது. வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள போயிட்டு ஒவ்வொரு பைக்கின் எல்லா விஷயத்தையும் நாங்கள் பார்ப்போம். ஹலோ வணக்கம். என்னென்னு சொன்னா இப்போ வந்து யாழ்ப்பாணத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா எலக்ட்ரிக் பைக் தான் நல்ல ட்ரெண்டிங்ல இருக்குது. என்னன்னு சொன்னா நிறைய பேருக்கு இது இந்த விஷயங்கள், அதாவது எப்படி யூஸ் பண்றது, என்ன மாதிரி செய்யறது, இதுக்கு எப்படி அந்த பின்னுக்கு வர பிரச்சனைகள், வாரண்டிகள், இந்த சர்வீஸ்கள், இதுகள் சம்பந்தமா வந்து இந்த எலக்ட்ரிக் பைக்குகள் வந்து வேண்டது வந்து குறைவா இருந்தது.
சரி, விளக்கம் இல்லை.
ஆனா இப்ப காலகட்டத்தில் இப்ப வந்து இப்போ இப்போ வந்து ஃபியூச்சரை நோக்கி தான் எல்லாம் போய் கொண்டிருக்கு. அந்த காரணத்தால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து எலக்ட்ரிக் பைக் நிறைய ஓடிக்கொண்டது இது. இப்போ யாழ்ப்பாணத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பைக்ஸ் ஓடிக்கொண்டிருக்குது. அதாவது வந்து அதுல வந்து இந்த ஜாடியாண்ட பைக் வந்து நிறைய ஓடுறதை பார்த்துருக்கோம் நாங்கள் யாழ்ப்பாணத்துல. இதுல வந்து கூட ஓடுறது, இந்த வாரண்டிகள் எல்லாம் சரியாக செய்யறீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. மற்றது வந்து சர்வீஸ்கள் எல்லாம் நல்லபடியா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அது சம்பந்தமான மக்களுக்கு இதை பற்றி சொல்றதுக்குரிய சின்ன ஒரு வீடியோ தான் எடுப்போம்னு சொல்லி வந்தாங்க. நீங்க இதை பற்றி என்ன சொல்றீங்க? அதாவது வந்து என்ன மாடல் இருக்குது, இது என்ன ஃபெசிலிட்டிகள் இருக்குது, ஒரு மாடல் விலைகள், அதில் வந்து சொன்னீங்கன்னு சொன்னா பாக்குறாங்களுக்கு நல்ல நல்ல விஷயமா இருக்கும். இதை பற்றி என்ன சொல்றீங்க?
இப்போ இதில் எங்கிட்ட இதில் வந்து நான் ஆறு மாடல் வந்து இருக்குது. இதுதான் வந்து basic model.
Basic model
Basic model வந்து நாலு லட்சம் ரூபா போகிற மாதிரி வருது.
இது வந்து மேக்ஸிமம் ஸ்பீட் வந்து உங்களுக்கு நாற்பது கிலோமீட்டர் வரும்.
நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும்.
அதோட வேறு என்ன ஃபெசிலிட்டி அதில் இருக்குது?
ஃபெசிலிட்டிஸ் வந்து இப்போ பேசிக் மாடலில் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர், மற்றது ஃபுல் சார்ஜுக்கு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் வருது.
ஃபுல் சார்ஜ் எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும்.
எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். அந்த வெயிட்டுன்னு பார்க்க இப்போ வயது போனாக்கள் லேடிஸுக்கு இது சூட்டபுளாக இருக்கும். ஏனென்றால் வெயிட் குறைவு.
இதுண்ட பேட்டரி என்ன மாதிரி?
பேட்ரி வந்து இப்போ இதுக்கு ஆறு பேட்ரி வருது. ஆறு பேட்டரிக்கும் வந்து வாரண்டி ஒன்றரை வருஷம் வாரண்டி, எல்லாம் இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். மற்றது மோட்டருக்கு வாரண்டி என்றைக்கு ரெண்டு வருஷம் எல்லாம் இருபதாயிரம் கிலோமீட்டர் போகும்.
இதுண்ட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன மாதிரி போகுது?
ப்ரைஸ் ரேஞ்சுண்டு
என்ன ப்ரைஸ் இது? இப்போ அந்த பேசிக் மாடல் தானே?
பேசிக் மாடல் இது மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, நாலு லட்சம் ரூபா முடியுது.
நாலு லட்சம் முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து டயர் சைஸ் இருக்கு தானே?
டயர் சைஸ் வந்து இப்போ உங்களுக்கு நார்மலாக வெளியில் எடுக்கக்கூடிய மாதிரி சைஸ் தான்.
வெளில எடுக்கக்கூடிய டயர் சைஸ் இருக்கு. இந்த நிறைய பேருக்கு அந்த டயர் சைஸ் பிரச்சனை வரும்.
டயர் சைஸ் பிரச்சனை.
அதோட வந்து அந்த நார்மல் நார்மல் அந்த நார்மல் ஸ்கூட்டி அல்லது எழுத ஒரு மாதிரி அதுக்கு கிட்டத்தட்ட டயர்களா இல்லாட்டி இதை
ஓ நார்மலாக அதுண்ட அதை விட கொஞ்சம் சின்ன இது. ஆனால் இது வெளியில் மார்க்கெட்டில் இருக்குது, மாடல் நம்பர் எல்லாம் இருக்குது.
ம் அதோட பார்த்தீங்கன்னா சொன்னா டிஸ்க் பிரேக் எல்லாம் இருக்கு. என்ன டிஸ்க் பிரேக் இருக்கு, பின்னுக்கு ட்ரம்.
ஓ முன்னுக்கு வந்து டிஸ்க் பிரேக், பின்னுக்கு வந்து ட்ரம்.
இதுக்கு இந்த சார்ஜர் எல்லாம் இருக்கு தானே?
ஆமாம்.
சார்ஜர் வந்து நார்மல் எங்கட வீட்டு பிளக்லேயே அடிக்கக்கூடிய மாதிரி இருக்குதா?
ஓ இது நீங்கள் நார்மலாக வீட்டில் தேர்ட்டின் எம்பிஎஸ் பிளக் டாப்பில் அடிக்கலாம்.
தேர்ட்டின் எம்பிஎஸ் பிளஸ் அந்த ஏசி பிளக்கா இல்லை நார்மல் நார்மல் பிளக்கா?
ஓ ஏசி.
நார்மல் பிளக்லேயே அடிக்கலாமா என்ன?
ஆமாம்,
தேர்ட்டின் எம்பிஎஸ் பிளக்லேயே அடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது சார்ஜஸ் வந்து எப்படி நைட் போட்டால் மார்னிங் படக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
நிப்பாட்டலாம். எயிட் ஹவர்ஸுக்கு எயிட் ஹவர்ஸ்லேருந்து நைன் ஹவர்ஸுக்கிட்ட எடுக்கும் ஃபுல் சார்ஜுக்கு.
பட் இதுவும் வந்து சரியான நிறைய சாமான் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
ஓ
மக்கண்ட இதுவும் கூட சரியான சாமான் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பக் வந்து முப்பது லிட்டர் கொள்ளளவு உள்ள பக் உண்டு.
அடுத்து எமர்ஜென்சி ஆஃப் ஆகுது.
இது வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மேலே ஓடாமல் விட்றீங்கன்னா, பிரேக்கெட்டை ஆஃப் பண்ணி விட்டீங்கன்னா பேட்டரியிலேருந்து சப்ளை ஆகாது கரண்ட்.
விடா விட்டா ஆஃப் பண்ணி விட்டா பேட்டரிக்கு எப்படியாவது வைக்கலாம். அது இதெல்லாம் கலட்டி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன தேவையில்லாட்டி கலட்டி விடலாம் என்ன?
இந்த சீட்டெல்லாம் பின் சீட் வந்து கலட்டி வைக்கலாம் தேவையில்லாட்டி.
மற்றது வந்து இந்த அந்த லெக் ஸ்பேஸ் இருக்குது தானே?
ஓ
லெக் ஸ்பேஸ் மற்றதில் விட கூடவா இருக்கு. என்ன கூடவா இருக்கிறதால எங்களுக்கு வந்து இப்போ சிலிண்டரே கொண்டு வச்சுட்டு போகலாம் போல என்ன? மற்ற சிலிண்டர் நிமித்தியே வச்சுட்டு போகலாம் என்ன?
ஓ நல்ல வடிவா. ஓ
நல்லா பெரிய இடம் இட வசதி இருக்கு என்ன? அதோட வந்து இதில் வந்து நார்மலாக வந்து இதில் வந்து ஒன்று லொக் இருக்குது. இஞ்சால இது கேண்டில் லொக்கா இஞ்சால போடுறது, இஞ்சால கேண்டில் லொக்.
கேண்டில் கொண்டு இருக்குது. மற்றது நீங்கள் வந்து நார்மலாக திருப்பி நீங்கள் வந்து டிக்கி ஓப்பன் ஆகும்.
மற்றது ஹூட்ஸோ இது டிக்கி ஓப்பன் பண்ணுறது. ஓ
உள்ளுக்கு தள்ளி போட்டு இருக்க திருப்பி விட்டீங்கன்னா ஹேண்டில் லாக் ஆகிடும்.
ரெண்டா லொக் கேண்டில் வந்து நார்மலாக ஒரு சைட் திருப்பி விட்டு தரணும்ல, நார்மலாக லாக் பண்ணலாம். நேராக விட்டு லாக் பண்ணக்கூடிய நார்மலாக மற்ற பைக்கில் லாக் பண்ணுற மாதிரி லாக் பண்ணலாம்.
நோ நார்மலாக இது ஆ
நார்மலாக திருப்பியும் புஷ் பண்ணணுமா நார்மலாக எடுத்து வரும் என்ன?
ஆ நார்மலாக
ரைட் ரைட் வந்து சார்ஜ் வந்து எவ்வளோ நேரம் போட வேண்டியதாக இருக்கு?
சார்ஜ் இதுக்கு வந்து எயிட் ஹவர்ஸ் ஃபுல் சார்ஜ்ண்டா எயிட் ஹவர்ஸ் தேவை.
ஆ
எயிட் ஹவர்ஸ் அண்டேக்கு உங்களுக்கு ரெண்டரை யூனிட் கிட்ட கரண்ட்
ரெண்டரை யூனிட்டு கிட்ட போதும். அதாவது வந்து கரண்ட் சார்ஜும் குறைவாக இருக்கும், பெட்ரோல் சார்ஜை விட பார்க்க அது வந்து நல்ல எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்றீங்க.
கரண்ட் சார்ஜ் குறைவாக இருக்கும். பெட்ரோல் சார்ஜை விட வீட்டு கரண்ட்லேயே நார்மலாக போடலாம்,
நார்மலாக போடலாம். அந்த வழியில் அந்த சார்ஜிங் போர்டில் வந்து வெளியில வந்து போடுற மாதிரி தேவையில்லை.
போடணும் வேண்டிய இல்லை. வீட்டிலேயே நீங்கள் நைட் போட்டிங்கன்னா பகலில் ஓடிக்கொண்டு
மார்னிங் வந்து சார் எத்தனை அறுபத்தி எத்தனை கிலோமீட்டர் சொன்னீங்க?
எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடும் ஃபுல் சார்ஜ்.
எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடும் மேக்ஸிமம். எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடும். வந்து இதில் வந்து என்னென்ன கலர்ஸில் இருக்கும்?
இதில் இப்போ நாலு கலர் இருக்குது. அந்த பிளாக் ஒன்று இருக்குது, இந்த ப்ளூ லைட் ப்ளூ உண்டு, மற்ற ஆஷ் உண்டு, மற்ற ஒயிட் இருக்குது தனி.
பிளாக்கும் ப்ளூ கிரே ஒயிட் இருக்கு. கிரே கலரும் கொஞ்சம் நல்ல லுக்காக இருக்கு. எல்லாமே நல்ல லுக்காக தான் இருக்குது. இதெல்லாம் மூண்டும் பேசிக் மாடல் தானே? என்ன பேசிக் மாடல்லாம் அந்த இது வந்து செக்யூரிட்டி சிஸ்டம் எல்லாம் இருக்குன்னு இதுக்கும்
இது மூணும் பேசிக் மாடல். செக்யூரிட்டி எல்லாம் சிஸ்டம் எல்லாம் இருக்குது.
ஒன் மணிக்கு ஃபுல் சார்ஜில் இருக்கேன்னு இப்போ இல்லை பா
இப்போ உங்களுக்கு கார் காருகளுக்கு லாக் போடுற மாதிரி இதில் லாக் போட்டிங்கன்னா பின் சில்லு வந்து சுத்தாது.
ரைட் ரைட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கிங்ல இருக்கு, பார்க்கிங்ல இருக்கு. நார்மலாக வந்து பிரேக் ஒரு மாற்றி போட்டு விட நார்மலாக ரிலீஸ் ஆகுது என்ன?
நார்மலாக பிரேக் அமர்த்தி போட்டு எடுத்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும்.
நார்மலாக ஆக்சிலர் கொடுக்க சரி.
ஆ ஃபஸ்ட் கியருக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருது.
ஓ இது கியர் மாத்திரம் இந்த என்ன இதில் மாற்றணும் என்ன?
ஓ அதில் கியர் மாற்றலாம்.
இதில் கியரை மாற்றி போட்டு அதான் அதுக்கு அடுத்த மிச்ச ஸ்பீடு போகுமா என்ன?
ஃபுல்லாக செகண்ட் கியருக்கு ஓடும். அதில் முன்னுக்கு உங்களுக்கு செகண்ட் மாறும்.
ரைட் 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 இதில் மாறுமா என்ன செகண்ட்?
ஓ அதில்
ரைட். அந்த சிக்னல் அதெல்லாம் வந்து நார்மலாக அதே மாதிரி தானே.
நார்மலாக இருக்கிற மாதிரி தான்.
மற்றது வந்து இந்த ரிமோட் சிஸ்டம் இருக்குன்னு சொன்னீங்களா என்ன?
ஓ ரிமோட் இல்லை. ரிமோட்டெல்லாம் வந்து நீங்கள் லாக் பண்ணிவிட்டு இப்போ கேண்டில் லாக் போடாமல் இதுலேயே லாக் பண்ணிட்டு போனீங்கன்னா தேவையில்லை.
கேண்டில் லாக் பண்ண போட தேவையில்ல, நார்மலாகவே லாக் பண்ணா சரி.
நார்மல் லாக் இதில் போட்டிங்கன்னா கொஞ்சம் தூரம் இறக்கினோடனே எல்லாம் அடிக்கும். எல்லாம் அடித்த உடனே உங்களுக்கு வீல் லாக் ஆகிடும்.
இதில் லாக் இருக்குண்ணே,
ஓ
லாக் பண்ணிட்டு நாங்கள் நார்மலாக மூவ் பண்ணாலும் சவுண்ட் கேட்கும்.
ஆ நார்மலாக நீங்கள் முன்னுக்கு எடுத்தீங்கன்னா எவ்வளோ அந்த இதுக்கு மிஞ்சி விடாது.
அவ்வளோதான், இதுக்கு மிஞ்சி ஓடாத, ஃபுல்லாக கேட்கும் அப்படி. ரைட், நல்ல சிஸ்டம் என்ன?
ஓ இப்போ
இதில் வந்து நார்மலாக அன்லாக் பண்ணா தெரியும் என்ன?
அன்லாக் பண்ணீங்கன்னா
ரைட். எல்இடி லேம்ப் என்ன இதெல்லாம்?
ஓ ஃபுல்லாக வந்து எல்இடி. உங்களுக்கு பேட்டரி சார்ஜருங்கிற எல்லாம் குறையும்.
இல்லை நல்ல பீம் என்ன?
ம்
ஹை பீம் லோ பீம் எல்லாம் நல்லா இருக்கு என்ன?
இது வந்து இப்போ அளவுக்கு அடுத்த மாடலா இது
அதுக்கு அடுத்த இல்லை, அதுக்கிடையில ரெண்டு மாடல் இருக்குது எங்கள்கிட்ட.
இருக்குது.
இப்போ ஸ்டொக்கில் இல்லை.
ஓ, அது முதல் சொன்னது பேசிக் மாடல் என்ன?
பேசிக் நாலு லட்சம் ரூபா முடியுது.
பேசிக் மாடல் என்ன ப்ரைஸ் வரும்னு சொன்னீங்க? நாலு லட்சம் ரூபா வரும். இது வந்து அஞ்சு தொண்ணூறு.
இது அஞ்சு தொண்ணூறு முடியுது. இது வந்து கொஞ்சம் ஹெவி ஓட்டத்துக்கு பாய்ஸுக்கெல்லாம் நல்ல இது பிக்கப் கூட.
ஓ, பிக்கப் கூட. எத்தனை கிலோ மட்டும் இதில் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட
இது நூறு கிலோமீட்டர் போகலாம் ஃபுல் சார்ஜுக்கு.
போகலாம். எத்தனை நான் வந்து இப்போ வந்து வெயிட் வந்து இவ்வளோ தாங்கும் இது கிட்டத்தட்ட?
வெயிட் வந்து பேசிக் குறைஞ்சது வந்து நூற்றி ஐம்பது கிலோ போடலாம்.
ஓகே,
நீங்கள் கூட போடலாம். போடுறதால வந்து சார்ஜ் ஸ்பீட் வந்து ஓடுற கிலோமீட்டர் வந்து குறையும்.
அந்த கொஞ்சம் லோட்டம் கொஞ்சம் ஸ்பீட் கொஞ்சம், அதாவது வந்து கொஞ்சம் ஓடுற கிலோமீட்டர் அளவு வந்து குறையும். ரைட். இதுக்கும் அதே ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்கா இல்லை எக்ஸ்ட்ரா ஏதாவது இருக்கா?
ஆ இதுக்கும் அதே.
எல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கா? இதுக்கு பெரிய சைஸ்.
இது டயர் கொஞ்சம் பெருசு.
அது அதே மாதிரி டிஸ்க் பிரேக் இருக்குது.
இதுக்கு ரெண்டும் டிஸ்க் பிரேக்.
ரெண்டு ரெண்டு டிஸ்க் பிரேக்.
ஆமாம், இஞ்சால
இது இந்த மோட்டர்ன்றது என்ன மாதிரி?
மோட்டார் வந்து இது ரெண்டாயிரம் பேட்ஸ் மோட்டார்.
ரெண்டாயிரம் பேட்ஸ் மோட்டர். இதுவும் சார்ஜிங் டைம் என்ன மாதிரி இருக்கு?
சார்ஜிங் டைம் நார்மல் தான், எல்லாத்துக்குமே எட்டு எயிட் ஹவர்ஸ் தான் வருது.
எட்டு ஹவர்ஸ்,
ஆனால் இதுக்கு வந்து மூணு யூனிட் வரும்.
மூணு யூனிட் ஓடும். எல்லாம் பார்க்க கரண்ட் காசுங்களுக்கு குறைவா இருக்கு, பெட்ரோலை விட நார்மலாக இருக்கு.
பெட்ரோலோட ஒப்படைக்க வந்து உங்களுக்கு இது லாபம்.
இது வந்து என்ன ஸ்பீட் வந்து?
இது மேக்ஸிமம் ஸ்பீட் வந்து அறுபத்தேழு வரைக்கும் வரும்.
ம்,
ஒன்று
இது மூன்று கியர் இருக்கேன் இதில்.
இதில் ஃபர்ஸ்ட் கியருக்கு வந்து உங்களுக்கு ஐம்பத்தேழு வரைக்கும் ஓடலாம்.
ஃபர்ஸ்ட் கியர் ஐம்பத்தேழு மட்டும் ஃபர்ஸ்ட் கியர்.
நார்மலாக ஃபர்ஸ்ட் கியர்லேயே ஓடிக்கொண்டு இருக்கலாம்.
ஓ, ஸ்பீட் வேணுமெண்டு செகண்டை மாற்றி அறுபத்தாறு.
அப்படி அதை விட கொஞ்சம் கூட வேணுமெண்டா செகண்ட் கியருக்கு மாற்றினீங்கன்னா அறுபத்தேழு.
தேர்ட் இருக்கா இல்லாட்டி இது
இது செகண்ட் மட்டும்தான்
எத்தனை ஸ்பீட்? ஹை ஸ்பீட்
அறுபத்தஞ்சு அறுபத்தாறு வரைக்கும்.
அறுபத்தஞ்சு அறுபத்தாறு மட்டும் ஓடும். ஃபுல் சார்ஜ்லாம் நாங்கள் எத்தனை கிலோமீட்டர் ஓடும்னு சொன்னீங்க?
ஃபுல் சார்ஜுக்கு இது நூறு கிலோமீட்டர். ஓ
நூறு கிலோமீட்டர் ஓடும். இது மற்ற மாதிரி அதே இதுதானே நல்லா.
ஓ மற்ற எல்லாமே அதே ஃபெசிலிட்டிஸ் செட் இருக்க மாதிரி. இதுலேயும் அஞ்சு கலர் இருக்குது.
இதுல அஞ்சு கலர்ஸ் இருக்கு. என்னென்ன கலர்ஸ் இருக்கு?
இதில் grey colour, silver colour, white, மற்ற ப்ளூ, மெரூன் இருக்குது.
ப்ளூ. இதெல்லாம் நாங்கள் எடுக்கிறேன்னு சொன்னா என்ன சார் ரெடி கேஸுக்குன்னு சொன்னா இது வந்து லீஸ் எல்லாம் லீஸ் ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்காங்க.
ரீஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. நம்ம நார்மலாக வந்து எலக்ட்ரிக் பைக்குக்கு வேறு ஒரு இடம் லீஸ் இல்லை.
லீஸ் கொடுக்குறேன்
ஆனால் இதுக்கு வந்து லீஸ் இருக்குது. மூணு வருஷம் வரைக்கும் லீஸ் போடலாம்.
மூணு வருஷம் மட்டும் போடலாம். இப்போ இதுக்கு நல்ல நல்ல ஒரு பைக் என்ன
லீஸ் ஓ லீஸ் போட்டுட்டு நீங்கள் லீசிங்குக்கு மற்றதுக்கு பெட்ரோல் அடிக்கிற காசுலேயே லீஸ் கட்டி முடிக்கலாம்.
அல்ல. இது வந்து முதல் நிறைய எலக்ட்ரிக் பைக் எல்லாம் வந்தது வந்து சும்மா அதை பார்க்க ஒரு இது இல்லாம இருக்கு. இது வந்து நார்மலா லேடிஸ் ஓடுற பைக் மாதிரியே நல்ல எல்லாம் பிக்கப் நல்லதா இருக்குது.
நார்மல் பெட்ரோல் பைக் மாதிரியே.
அடுத்தது வந்து இது வந்து என்ன மாதிரி?
இது அதை விட ஹையான இது உண்டு. ஆறு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா முடியுது, இருபத்தஞ்சு முடியுது.
ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சு. இது வந்து என்ன ஸ்பீட் ஓடும்? என்ன ஸ்பீட் மட்டும் மேக்ஸிமம் ஸ்பீட்?
மேக்ஸிமம் வந்து இது அறுபத்தஞ்சு ஓடுது. இதில் இன்னொரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது வந்து நீங்கள் நூறு கிலோமீட்டர் ஓடேக்க ஒரு எட்டுலேருந்து பத்து கிலோமீட்டருக்கு ரீசார்ஜ் ஆகக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆ எட்டுலேருந்து பத்து கிலோமீட்டர் ஓடுக்கு.
ரீசார்ஜ் ஆகும். இப்போ நான் இப்போ நீங்கள் நூறு கிலோமீட்டர் ஓடுறீங்க தானே, ஓடிக்கொண்டு போയേக்க ஆக்சிலேட்டர் டக்குன்னு விடுறீங்க, விடேக்க வந்து இதில் சார்ஜ் திருப்பி ஏறக்கூடிய மாதிரி இருக்கும்.
எட்டுலேருந்து பத்து கிலோமீட்டர் பிள்ளைங்கள் எனக்கு வந்து என்ன? ஓ ஓ ஓ
Battery ரீசார்ஜபிளாக இருக்கும்.
right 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 recharge பண்ணி ஓடுற மாதிரி
அதில் ஒரு எட்டுலேருந்து பத்து கிலோமீட்டர் ஓடும், அது கூட ஓடும்.
கூட ஓடலாம். இதுல வந்து எத்தனை ரெண்டு தான் இருக்கான ஸ்பீட் வந்து
ஆ
ரெண்டு ஸ்பீட் அறுபத்தஞ்சு மட்டும் ஓடலாம்.
அறுபத்தஞ்சு மட்டும் ஓடும்.
இந்த லைட் எல்லாம் நாங்கள் எரியக்க வந்து எங்களுக்கு அந்த பேட்டரியோட சார்ஜ் வந்து கூட இறங்குற மாதிரி இருக்குமா, இல்லாட்டி வந்து எல்இடி அந்த வழியா உங்களுக்கு?
இல்லை இல்லை, எல்இடி என்றபடியே இது எல்லாம் சேர்த்து தான் அவங்க அந்த நூறு கிலோமீட்டர்
ஆ எல்லாம் சேர்த்து தான்.
நூறு கிலோமீட்டருக்கு அந்த நூற்றி ஐம்பது கிலோ வெயிட் போட்டு நீங்கள் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதுக்கு ரிமோட் சிஸ்டம் எல்லாம் இருக்கானே?
எல்லாத்துக்கும் இருக்கு.
இதுக்கு அந்த சவுண்ட் எல்லாம் வித்தியாசம் என்ன?
ஆ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி
இதுக்கும் சார்ஜிங் இதெல்லாம் ஒரே மாதிரியா?
ஒரே மாதிரி தான்.
சார்ஜிங் இதெல்லாம் ஒரே மாதிரி.
ஆ
மற்றது சேஃப்டி இதெல்லாம் நல்லா இருக்கு. இது வந்து இது தேவையாண்டா கலட்டி விடலாமா? இதெல்லாம்
ஓ இது இந்த பை இந்த மாடலுக்கு மட்டும் இது கலட்ட இல்லாது, ஃபுல்லாக தான் கலட்ட வேண்டி வரும்.
கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் என்ன?
மற்ற எல்லாத்துக்கும் வந்து கலட்டும்.
ஆ மற்ற மாடலுக்கெல்லாம் கரெக்டாக கூடிய மாதிரி இருக்கு. இது வந்து ஜாடியா இ எயிட் எஸ் ப்ரோன்னு சொல்லியிருக்கு. இதில் வந்து டிஸ்பிளேக்கு வந்து முன்னுக்கும் டிஸ்பிளே கூட்டி இருக்குது, அதே போல் பின்னுக்கும் டிஸ்பிளேக்கு இருக்குது. மற்ற எல்லாத்துக்கும் முன்னுக்கு வந்து டிஸ்பிளே, பின்னுக்கு அந்த ட்ரம் பிரேக் இருக்கிறது. இதுக்கு வந்து முன்னுக்கும் டிஸ்பிளே பின்னுக்கும் டிஸ்பிளே கூட்டி இருக்குது. லோகோ எல்லாமே பிரேக் இது எல்லாமே லோகோ இதுக்கே போட்டு செய்திருக்காங்க, நல்லா நீட்டாக இருக்குது.
இது இப்போ பேசிக் மாடல் நீங்கள் பார்த்தது.
இதில் வந்து பேசிக் மாடல் ரூபின்னு சொல்ல மாட்டோம், அதில் பார்த்தோம் நாங்கள். அந்த எம் சிக்ஸ்
மற்றது வந்து இது எம் சிக்ஸ் இருக்குது, பழைய Vespa model, அதில் அந்த மாடலில் அடிச்சிருக்காங்க.
ஆ Vespa motor bike மாதிரி அது எல்லாமே.
மற்றது டி ஃபைவ் வந்து டி நைன் மாதிரி தான், கொஞ்சம் ஹெட் எல்லாம் பெருசாக இருக்குது.
இது டி ஃபைவ் ஹெட்டெல்லாம் வித்தியாசம்.
மற்றது டி நைன் இப்போ பார்த்தது ஒயிட் கலர்.
டி நைன் இன்ச்சு இதில் பார்த்தது. மற்றது இதுவும் இங்கே ஏட்டு இதா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சு என்ன
மற்றது இ எயிட் எஸ் வந்து இந்த இது இப்போ பார்த்தது ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சி முடியுது. மற்றது ஈஸி கோ வந்து இதுக்கு வந்து இப்போ உங்களுக்கு ரிவர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஈஸி கோ இல்லையா?
ஈஸி கோ அதுக்கு மட்டும்தான் செய்திருக்கிறாங்க. ரிவர்ஸ் இருக்குது. நார்மலாக நீங்கள் திருப்பி கொள்றதுக்கு ஈஸி ஈஸியாக
இன்னும் சுவத்துக்காண்டி ரிவர்ஸில் நார்மலாக அதை எக்ஸலேட்டர் மாறி கொடுவாங்க, சுவிட்சை தட்டி கொடுத்துருப்பாங்க, சுவிட்ச் மாற்றணும், மோட்டர் ரொட்டேஷன் மாறிக்கிறாங்க.
இல்லை சுவிட்ச் மாற்ற மாறி போட்டு நீங்கள் எக்ஸைட்டர் நார்மல். ஆ
எல்லாம் கூடுதலாக ரெண்டாயிரம் இதுக்கு ஆயிரத்தி ஐநூறு வேக்ஸ் தான் போட்டிருக்கேன் என்ன ஈஸி கோவில்.
ஆ இது வந்து ஈஸி.
அந்த சர்வீஸ்கள் என்ன மாதிரி சொல்றீங்க? சர்வீஸ்கள் இந்த பார்ட்ஸ் அதில் பற்றி என்ன என்னன்னு சொன்னா நிறைய பேருக்கு பிரச்சனை வந்து அதுதான்.
சர்வீஸ் வந்து சர்வீஸ் வந்து சர்வீஸ் தான்
என்ன எங்களுக்கு பின்ன எல்லாரும் அந்த பைக்கை கொடுத்துட்டு வித்து கைவிடுற மாதிரி
வித்து போட்டு அதுக்கு பிறகு கைவிடுற மாதிரி இல்லை. எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் அஞ்சு சர்வீஸில் இருக்குது. அவான்ஸ் இல்லை. மெயினாக வந்து உப்புமடம் சந்தியில் இருக்கிற சர்வீஸ் சென்டர் தான் எங்களுக்கு மெயின்.
ஒப்பம்
அதில் இப்போ வாரண்டி மற்ற பார்ட்ஸ் எல்லாமே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதுல இருந்த வட்டியில இருந்து சகல பார்ட்ஸும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
எல்லா பார்ட்ஸும் எடுக்கக்கூடிய மாதிரி.
இப்போ ஈவன் ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துட்டு வைங்க, ஆக்சிடென்ட் நடந்துட்டு சில இடத்துல பார்ட்ஸ்ல எடுக்காம இருக்கும், ஒரு ஒரு டைம் அப்புறம் வராம இருக்கும்.
ஓ பார்ட்ஸல் மாற்றக்கூடிய மாதிரி. ஓ இதில் உடனே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
இதுல வந்து உங்களுக்கு எல்லா பார்ட்ஸும் எடுக்கக்கூடிய உடனே கொண்டு சர்வீஸ் ஸ்டேஷன்ல விட்டா உடனே மாத்துற மாதிரி இருக்கும்.
ஓ சர்வீஸ் ஓ
மற்றபடி அதுக்கு வாரண்டி பீரியட்ல அந்த டேமேஜுக்கு ஒரு இது இருக்காது.
டேமேஜுக்கு வராது.
மற்றபடி
மற்றதுக்கு எல்லாத்துக்கும் புரண்டி
கோயில்கள் அது இதுகளுக்கெல்லாம் வாரண்டி கொடுப்பீங்களா?
புரண்டி புக்கிலேயே அடிச்சிருக்காங்க. இருபத்தி நாலு பிரிவாக பிரித்து வாரண்டி.
என்னென்ன என்னென்னது வாரண்டின்னு சொல்லி அடிச்சிருக்கு. இதுல வந்து நிறைய மாடல் சொல்றீங்களா?
ஓ
இதுல வந்து நீங்க உங்களுக்கு நாலு மாடல் தான் இருக்குன்னு சொல்றீங்க. வேற ஏதாவது மாடல் தேவைன்னு சொன்னா உங்களுக்கு எடுத்து கொடுக்க மாதிரி அந்த வசதி இருக்கா?
இப்போ எங்கள்கிட்ட இப்போ மூணு மாடல் நிற்கிது.
இந்த மாடல் தான் நீங்க கொடுப்பீங்களா?
ஆ மூணு மாடல் இருக்குது.
இல்லாட்டி
இதை விட உங்களுக்கு தேவையான மாடல் இதில் பார்த்துட்டு நீங்கள் சொன்னீங்க.
இல்ல எல்லா மாடலும் அவைலபிளா இருக்குதா?
ஓ எவ்வளோவில் இருக்குது. இங்கே ஸ்டாக் இல்லை, வந்தது வந்து ஸ்டாக் முடிஞ்சுது.
இந்த ஸ்டாக்ல நீங்க தேவைன்னு சொன்னா உடனே பண்ணி எடுத்து கொடுப்பீங்க.
தேவையானது இப்போ உங்களுக்கு எடுத்தது.
எடுத்துடலாம்.
மற்ற கலர்ஸும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
கலர்ஸ் என்ன கலர்ஸ் தேவைன்னு சொன்னா எடுக்கலாம். என்ன கலர்ஸோ இல்லை இருக்கிற கலர்ஸ் தான் எடுக்கலாமா?
இருக்கிற ஒவ்வொன்றிலையும் வந்து நாலு நாலு கலர் இருக்குது.
நாலு நாலு கலர்ஸ் இருக்கு.
அதில் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
இது வந்து உங்கள்கிட்ட நாங்கள் போய் வந்து இப்போ பார்க்குற கலரும் கண்டாக்ட் பண்ணுறேன்னு சொன்னா இந்த எந்த நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணலாம்?
எங்களோட phone number nought triple seven three three one zero four one four.
Nought triple seven
இது வந்து boss four one four.
three one zero four one four நம்பரை கண்டாக்ட் பண்ணால் எல்லா விஷயமும் அறிஞ்சு கொள்ளலாம்.
Contact பண்ணால் ஓ இப்போ நீங்கள் புக் பண்ணுறதுனாலும் சரி, இதில் ஏதாவது இஷ்யூ இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம்.
மேலதிக விஷயங்கள் என்ன தேவைன்னு சொன்னாலும் அறிஞ்சு கொள்ளலாம். இதில் வந்து நம்ம இதில் இல்லை இப்போ உங்கள்கிட்ட வந்து ஷோரூமில் இல்லாத பைக் வந்து புக் பண்ணால் கிட்டத்தட்ட எத்தனை நாள் இல்லை கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
அது கடைசி ஒரு இருபது நாளைக்குள்ளே உங்களுக்கு எடுக்கலாம்.
இருபது நாளுக்குள்ள நீங்கள் டெலிவரி கொடுப்பீங்க.
சரி.
இந்த ஜாடியா பைக் இருக்குது தானே, electric bike தான். இந்த பைக்குக்கு வந்து நார்மலாக வந்து முந்தி வந்து லைசன்ஸ் எல்லாம் எடுக்க தேவையில்லை, ரெஜிஸ்டர் பண்ண தேவையில்லைன்னு சொல்லி எல்லாம் இருந்துல. அது வந்து இதுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணணுமா இல்லாட்டி
இதுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் இருக்குது, நம்ம பிளேட் எல்லாம் இருக்குது. இதுக்கு உங்களுக்கு லைசன்ஸும் வேணும், லைசன்ஸும் வேணும்.
லைசன்ஸும் எடுக்கணும், லைசன்ஸும் எடுக்கணும். அதோட டேக்ஸ் இன்சூரன்ஸ் எல்லாம் நார்மலாக மற்ற பைக்குக்கு என்னென்ன மாதிரி தேவையோ அதெல்லாம் எடுக்க வேண்டி வரும்.
நம்ம பிளேட் எல்லாம் டேக்ஸ் இன்சூரன்ஸ் நார்மல் மாதிரி எல்லாம் எல்லாமே இருக்குது.
அப்படின்னு சொன்னால் நாங்கள் இப்போ வந்து டெஸ்ட் டிரைவுக்கான்னு சொல்லி பைக் வச்சுருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் இதில் டெஸ்ட் டிரைவுக்கு நீங்கள் போயிட்டு, அதாவது நீங்கள் பச்சாத்த ஓட்டம் ஒன்று செய்யணும்னு சொன்னால் நீங்கள் போய் எடுத்து ஓடி பார்த்துட்டு உங்களுக்கு அதெல்லாம் பிடிச்சிருந்தா எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இப்போ ஒரு டெஸ்ட் டிரைவ் போகிறோம். அதாவது வந்து நாங்கள் நிறைய பைக்கெல்லாம் ஓடி இருக்கிறோம். பெட்ரோல் பைக் தான் கூட பாவிச்சிருக்கோம், எலக்ட்ரிக் பைக் பாவிச்சது இல்லை. நாங்கள் இதில் வந்து எலக்ட்ரிக் பைக் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பிரேக்கருக்கு அமர்த்திட்டு விட்டீங்கன்னு சொன்னாலும் இதுக்கு சரி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ டெஸ்ட் டிரைவ் வந்து போய் கொண்டு இருக்கிறோம். இது நார்மல் பைக் மாதிரி தான் போகுது.
அது நல்லா பிக்கப் எல்லாம் நல்ல இதாக இருக்குது. அது என்னோட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சில் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பது ஸ்பீடில் போகுது. நார்மலாக மற்ற பைக் ஓடுற மாதிரியே சும்மா நார்மலாக இருக்குது. நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறுலாம் சும்மா சிம்பிளாக போகுது. வந்து எங்களுக்கு நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பைக்காக இருக்குது. நார்மலாக நீங்கள் ஸ்கூட்டி ப்ளஸ் அதெல்லாம் எப்படி ஓடுவீங்களோ அதே மாதிரி ஓடக்கூடிய மாதிரி இருக்குது. அவ்வளோ நல்ல கம்ஃபர்டபுளாகவும் நல்ல இது நல்ல இட வசதியாகவும் நல்ல நீட்டாக இருக்குது. ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நார்மலாக இருக்க பிரேக் அடிச்சோம்னு சொன்னால் பிரேக் அடிச்சுட்டு எக்ஸலேட்டர் கொடுத்தோம்னு சொன்னால் சரி எங்களுக்கு. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒருக்கா பிரேக் அமர்த்தி போட்டு நார்மலாக ரெடி அண்டு வரும். ரெடி அண்டு கொடுத்தா எக்ஸலேட்டர் கொடுத்தா சரி. மற்ற பைக் ஓடி போட்டு ஓடிக்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் வந்து நல்லா இருக்கு. ஒரு சத்தம் இல்லை, ஒன்றும் இல்லை. எக்ஸலேட்டர் சிமூத்தாக கொடுத்தா சரி. பார்த்தீங்கன்னா சொன்னால் முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நார்மலாக போகுது. எங்களோட உடம்புன்ற சைஸ் வந்து கூடத்தானே, அதாவது வெயிட்டுகளை எதுவும் பார்க்காம இப்போ டபுளில் போகிறோம், டபுள் போகிறோம், டபுள் போகவும் அது நல்ல நாற்பத்தஞ்சு ஸ்பீடில் சிம்பிளாக போகுது. நல்லா இருக்குது. உங்களுக்கு தேவையான சொன்னால் அதில் நம்பர் போட்டுன்னா தானே அதில் நீங்கள் ஒரு டெஸ்ட் ட்ரைவ் எடுத்துகிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வெஹிக்கிள் எடுக்கலாம்.
நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அதாவது இந்த ஜாடியா வைக்கின்ற சகல டீட்டெயிலும் தந்திருந்தேன் நான். அதில் வந்து என்ன வாரண்டி என்ன மாதிரி எப்படி வேண்டது, லீசிங் வசதி என்ன மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தேன் நான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமே நம்புகின்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you.